பிரிந்த உறவுகளை இணைக்கும் எளிய பரிகாரம். ஏழு கிராம்புகளை எடுத்துக்கோங்க. அந்த கிராம்புகள் உடைக்கப்படாமல் முழு பூ இருக்கிற மாதிரி பார்த்து ஏழு எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் தொடங்கணும். ஒரு கிராம்பை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு பூஜை அறையில் போய் ஒரு விரிப்பை விரித்து மேலே அமர்ந்துக்கோங்க. கிராம்பை கையில் வச்சுக்கிட்டு எந்த உறவு உங்களோட இணையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த உறவோட பெயரை விளக்கை ஏற்றி வச்சுட்டு பூஜை செய்யணும். உறவின் பெயரை இருபத்தோரு முறை சொல்லணும். அவர்கள் மீண்டும் பழையபடி சேர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்து அந்த கிராம்பை அடுப்பில் காட்டியோ இல்லைன்னா சாம்பிராணி போடும்போது தூவக்காலில் வச்சோ சுட்டுடணும். நல்லா எரிஞ்சிடணும் அது. இது முதல் வார பரிகாரம். அதே மாதிரி அடுத்த ஞாயிறு அன்னைக்கு செய்ய வேண்டியது இன்னொரு கிராம்பை கையில் எடுத்து இதே மாதிரி செய்யணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஏழு வாரங்கள் செய்யணும். இது செய்யும்போது பெண்களுக்கு மாதவிடாய் போன்ற இயற்கை இட இடர்பாடுகள் ஏற்பட்டால் அந்த ஒரு வாரம் நிறுத்தி வச்சுட்டு அடுத்த வாரம் முதல் தொடர்ந்து செய்யலாம். கணக்கு விடுபட்டதாக கருத வேண்டாம். கிராம்புக்கு உறவுகளை சேர்த்து வைக்கும் வலிமை உண்டு. பழங்குடி மக்கள் இந்த பரிகார முறையை வழக்கமாக வச்சுருக்காங்க. வடநாட்டிலையும் இந்த பரிகார முறை வழக்கத்தில் இருக்குது. பழங்குடி மக்கள் என்பவர்களே நம் முன்னோர்கள் தானே. சில மாநிலங்களில் இந்த கிராம்பு பரிகாரத்தை அனுமனுக்கான பூஜையாக செய்கிறார்கள். இது நம் பெரியோர்கள் கண்கூடாக கண்ட உண்மை. நம்பிக்கைதான் வாழ்க்கை, நம்பிக்கைதான் ஆன்மீகம். எனவே விரைவிலேயே உங்களது பிரிந்த உறவுகள் மீண்டும் சேருவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.